வணக்கம் நண்பர்களே. ஸ்டாக் மார்க்கெட்டில் யாரெல்லாம் பணம் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 வகை இன்வெஸ்டர்கள் இருக்காங்க. First retail investors. நம்மளை மாதிரி பொதுமக்கள் சிறிய அளவில் முதலீடு செய்கிறவங்க, ஒரு சில ஷேர்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுகள் வாங்குறவங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். வெளிநாட்டில் இருக்கும் பெரிய நிறுவனங்கள், mutual funds, hedge funds, pension funds இந்திய பங்குச்சந்தையில் பெரிய அளவில் பண முதலீடு செய்கிறவங்க. தேர்டு பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இது நம்ம மாதிரி பொதுமக்கள் பணம் வச்சு அதை ஒரு ஃபண்ட் மேனேஜர் பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறவங்க. இதில் நாம் நேரடியாக ஷேர் வாங்க மாட்டோம், ஆனால் நம்ம பணம் பங்குச்சந்தைக்கு போகுது. ஃபோர்த்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இது பெரிய நிறுவனங்கள், LIC, SBI life, HDFC insurance, EPFO மிகவும் பெரிய அளவில் பங்குகளை முதலீடு செய்கிறாங்க. ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் டெசிஷன்ஸ் மார்க்கெட்டுக்கு பெரிய தாக்கம் கொடுக்குது. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ். இவங்க தனிப்பட்ட முதலீட்டாளர்கள், கோடி ரூபாய் மேலே பணம் முதலீடு செய்கிறவங்க. ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் தனியாக இருப்பாங்க. சின்ன முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, பெரிய நிறுவனங்கள் இருந்தாலும் சரி, பங்குச்சந்தை எல்லாருக்குமானது தான்.